அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
திருக்குர்ஆன் யாரின் மீது இறக்கப்பட்டதுப்பா?
அல்லாஹ் தாலா ஜிப்ரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக திருக்குர்ஆனை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளினான்.
திருக்குர்ஆன் எத்தனை ஆண்டுகளில் இறங்கியது?
திருக்குர்ஆன் சுருக சுருக இருபத்தி மூணு ஆண்டுகளாக இறங்கியது. அல்ற ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வசனம் இல்லைன்னா ரெண்டு வசனம் ஓதி காட்டிட்டு போவாங்க. அதை கேட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனனம் செய்வார்கள். மேலும் கொடுத்து எழுத சொல்வார்கள். மேலும் தி திருக்குர்ஆன் இந்த உலகுக்கு நேர்வழி காட்டியதாக இருக்கிறது.
திருக்குர்ஆன்ல ஏதாவது மாற்றங்கள் வருமாப்பா?
திருக்குர்ஆன் மாற்றங்கள் ஏற்படவே ஏற்படாது. ஒரு புள்ளி அளவு கூட மாற்றங்கள் ஏற்படாது.
திருக்குர்ஆனை மறுப்பதனோட சட்டம் என்ன?
திருக்குர்ஆனை பார்ப்பதாலும் கேட்பதாலும் ஓதுவதாலும் கற்பதாலும் கற்றுக் கொடுப்பதாலும் அது சம்பந்தப்பட்ட எந்த பணியை செய்தாலும் அதை செய்பவருக்கு இம்மை மறுமையில் சகலவிதமான பயன்கள் கிடைக்கும். திருக்குர்ஆனை கியாமத் நாள் வரை அமல் செய்வது அவசியமாகும். திருக்குர்ஆனுடைய அனைத்து வாசனங்களையும் மனதால் உண்மைப்படுத்தி அதை அல்லாஹ்வுடைய வஹி என விளங்கி ஏற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமையாகும். மேலும் யார் அதை மறுப்பாரோ அல்லது அதன் வாசனங்களை சந்தேகிப்பாரோ அவர் முஃமின் இல்லை.